அமெரிக்காவோட A one one nine project பற்றி உங்களுக்கு தெரியுமா? இது என்ன ப்ராஜெக்ட், இதில் அமெரிக்கா என்ன பண்ண இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், T N C Tamil செய்தியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கோல்டு வார் டைமில் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடுவில் பல போட்டிகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் முக்கியமான போட்டின்னு பார்த்தோன்னா அது விண்வெளி போட்டி தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அமெரிக்கா தன்னோட ஹைட்ரஜன் பாம் எக்ஸ்ப்ளோஷனை நடத்துகிறாங்க. அதுலேருந்து மூணாவது வருஷம் சோவியத் யூனியனும் அவங்களோட ஹைட்ரஜன் பாம் எக்ஸ்ப்ளோஷனை நடத்தி அமெரிக்காவையே வியக்க வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து சோவியத் யூனியன் தன்னோட முதல் ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்டை விண்ணுக்கு அனுப்பி போட்டியிலையும் முன்னாடி போயிட்டாங்க. அதே சமயம் அமெரிக்கா ஆர்டிஃபிஷியல் நிலவை விண்ணுக்கு அனுப்புகிற அந்த திட்டத்தில் தோல்வி அடைஞ்சு போட்டியிலையும் பின்னாடி வந்துட்டாங்க. இந்த போட்டியில் முந்தணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு திட்டம் தான் project A one one nine. இந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிலவில் அணுகுண்டு வச்சு எக்ஸ்ப்ளோஷன் நடத்துறது தான் project A one one nine. அதாவது நிலவில் நடக்கிற அந்த குண்டு வெடிப்பின் போது வர வெளிச்சத்தை பூமியிலேருந்து எல்லாரையும் பார்க்க வச்சு அமெரிக்காவோட ஆளுமையை காட்டுறது தான் இந்த ப்ராஜெக்டோட கோலாக இருந்துச்சு. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்னால நடக்கிற நன்மைகளை விட தீமைகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அமெரிக்கா இந்த ப்ராஜெக்டை கைவிட்டுட்டாங்க. இந்த திட்டத்தெல்லாம் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் தெரிய வருதுனும், அதுவும் வானியலாளர் கால் சாகன் மூலியமாக தான் தெரிய வருதுன்னு சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் அப்புறம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் பதிக்கிற முதல் மனிதனா மட்டும் மாறாம அமெரிக்காவும் தன்னோட வெற்றியை பதிவு செய்கிறாங்க. இதுல கூடுதல் தகவல் என்னன்னா, நிலவுல வெடிக்கவிருந்த அணுகுண்டோட தாக்கம் ஹிரோஷிமால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வீசப்பட்ட அணுகுண்டை விட அதிக அளவுல இருந்திருக்கும்னு சொல்லப்படுது.